வேலை நிறுத்த அறிவிப்பு கொடுத்துள்ள அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களை அழைத்து பேசாமல் தட்டி கழிக்கும் விடியா திமுக அரசுக்கு எதிர்க்கட்சி தலைவரும் கழக பொதுச் செயலாளருமான edappadi k palaniswami கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்றைய காலகட்டத்தில் போக்குவரத்து என்பது அனைத்து மக்களின் வாழ்க்கையிலும் இன்றியமையாததாக இருப்பதாகவும், தமிழகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான ஏழை எளிய நடுத்தர மக்கள் தங்களுடைய பயணங்களுக்கு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளையே நம்பி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஊதிய உயர்வு என்ற நடைமுறையை கொண்டு வந்து தொழிலாளர்களின் நண்பனாக திகழ்ந்ததை நினைவு கூர்ந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர், கழக ஆட்சியில் பதிமூன்றாவது ஊதிய ஒப்பந்தம் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்து பதினாறு முதல் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை நடைமுறைப்படுத்தப்பட்டதை குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை ஊதிய உயர்வு ஒப்பந்தம் கொரோனா மற்றும் சட்டமன்ற பொது தேர்தலினால் தள்ளிப்போனதாகவும், மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதிய ஒப்பந்தம் என்ற நடைமுறையை மாற்றி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதிய ஒப்பந்தம் என்று இந்த விடியா திமுக அரசு திருத்தம் செய்து இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்திற்கு பதினான்காவது ஊதிய ஒப்பந்தம் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் ஏற்படுத்தி போக்குவரத்து தொழிலாளர்களின் வாழ்க்கையில் விளையாடியது இந்த அரசு எனவும் எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஊதிய ஒப்பந்தத்திற்கான காலம் நான்காண்டுகள் என்று மாற்றப்பட்டதை கழக அண்ணா தொழிற்சங்க பேரவை மற்றும் எட்டு கூட்டமைப்பு சங்கங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் கையெழுத்திடாமல் தங்களது எதிர்ப்பை இந்த விடியா அரசுக்கு வெளிப்படுத்தியது. புதிய ஒப்பந்தத்தின்படி முப்பத்து ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நான்கு ஆண்டுகள் முடிந்த நிலையில் புதிய ஊதிய ஒப்பந்தம் போடப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய கடிதத்தை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதமே அரசிடமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் தொழிலாளர்கள் சங்கங்கள் வழங்கியதாக தெரிய வருகிறது. இதற்கு எந்த பதிலும் வராததால் போனஸ் மற்றும் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை குறித்து நினைவூட்டல் கடிதம் வழங்கப்பட்டதாகவும், ஆனால் எந்த பதிலும் அரசிடமிருந்து வராத காரணத்தால் தொன்னூற்றைந்து சதவீத தொழிற்சங்கங்கள் இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று பதினைந்து நாட்களுக்கான முன் அறிவிப்பு வேலைநிறுத்த நோட்டீஸை அரசிடமும் தொழிலாளர் நலத்துறையிடமும் வழங்கியதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்தன என கழக பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனையடுத்து இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தை கூட்டத்தில் தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகளும் போக்குவரத்து கழகங்களின் மூன்றாம் கட்ட அதிகாரிகளும் மட்டுமே கலந்து கொண்டதாகவும், எனவே அனைத்து தொழிற்சங்கங்களும் அரசின் இத்தகைய நியாயமற்ற போக்கிற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உயர் அதிகாரிகள் கலந்து கொண்ட பேச்சுவார்த்தையில் ஓய்வு பெற்றோருக்கான பண பலன்கள் மற்றும் ஊதிய உயர்வு குறித்து பொங்கலுக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று அதிகாரிகள் கூறியதைத் தொடர்ந்து தொழிற்சங்கங்கள் ஓய்வு பெற்று தொன்னூற்றாறு மாதங்களை கடந்த பிறகும் அகவிலைப்படி நிலுவைத் தொகை தொழிலாளர்களுக்கு வழங்கப்படாதையும் கடந்த பதிமூன்று மாதங்களில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பண பலன்களை உடனடியாக இந்த அரசு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்ததாகவும், இந்த கோரிக்கைகளையும் விடியா அரசு ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன என எதிர்க்கட்சி தலைவர் edappadi k palanisamy சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தையில் அண்ணா தொழிற்சங்க பேரவை, சிஐடியு, ஏஐடியூசி, பாட்டாளி தொழிற்சங்க பேரவை, தேசிய முற்போக்கு தேசிய சங்க பேரவை, தமிழ்நாடு ட்ரேட் யூனியன் காங்கிரஸ் பேரவை, புரட்சி பாரத தொழிற்சங்க பேரவை, பாரதிய போக்குவரத்து தொழிற்சங்க பேரவை, எம்எல்எஃப், ஐஎன்டியூசி, ஹெச்எம்எஸ், டிடிஎஸ்எஃப், திருவிகா தொழிற்சங்க பேரவை உள்ளிட்ட இருபத்தி மூன்று தொழிற்சங்கங்கள் மற்றும் ஓய்வு பெற்றோருக்கான தொழிற்சங்கங்களும் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ள தொழிற்சங்கங்கள் தங்களது பல கோரிக்கைகளில் இரண்டு முக்கிய கோரிக்கைகளான ஓய்வு பெற்று பதிமூன்று மாதங்களான தொழிலாளர்களுக்கு உரிய பணப்பலன்களை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான தொன்னூற்று ஆறு மாத அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளன. எனவே இந்த விடியா திமுக அரசு உடனடியாக தொழிற்சங்கங்களின் இந்த இரண்டு கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் இல்லங்களில் பொங்கல் திருநாளை ஓரளவு மகிழ்ச்சியுடனாவது கொண்டாட வழிவகை செய்திட வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு மாதங்கள் ஆகியும் ஒரு புதிய பேருந்தை கூட இந்த விடியா திமுக அரசு வழங்கவில்லை. ஒரு நபரை கூட புதிதாக வேலைக்கு நியமிக்கவில்லை. மேலும் ஏற்கனவே பதினைந்து ஆண்டுகள் கடந்து ஓடிக்கொண்டிருக்கும் பேருந்துகளின் ஆயுள் காலத்தை இரண்டு ஆண்டுகள் நீட்டித்ததுதான் இந்த விடியா திமுக அரசின் சாதனை எனவும் கழக பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய பேருந்துகளை வாங்குவதற்கு ஒவ்வொரு ஆண்டும் நிதி ஒதுக்கப்படுகிறதே தவிர அந்த நிதி என்ன ஆனது என்று தெரியவில்லை எனவும், ஏற்கனவே ஆயுள் காலம் முடிந்த பேருந்துகளின் என்ஜின்களை மாற்றாமல் வெளித்தோற்றத்தை மட்டும் மாற்றியமைக்க இந்த விடியா திமுக அரசு ஒப்பந்தம் போட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். அப்படி வெளிப்புறத்தை மாற்றிய பல பேருந்துகள் நடுவழியில் நின்றுவிடுவதாகவும் அந்த பேருந்துகளில் பயணம் செய்த பயணிகள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. லட்சக்கணக்கான மக்கள் சொந்த ஊருக்கு சென்று தங்களது நெருங்கிய சொந்த பந்தங்களுடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்ற விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணம் தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ள வேலைநிறுத்த போராட்டத்தினை மறுபரிசீலனை செய்திட வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் edappadi k palanisamy வலியுறுத்தியுள்ளார். எங்களது ஆட்சி காலத்தில் அகவிலைப்படி நிலுவையினை வழங்குவதற்காக அப்போது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த எம் ஆர் விஜயபாஸ்கருடன் பலமுறை பேச்சுவார்த்தை நடைபெற்றது. கடைசியாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பேசிய போது உடனடியாக ஓய்வு பெற்றவர்களுக்கு அகவிலைப்படி உயர்வுடன் அந்த மாதத்திலிருந்து பென்ஷனுடன் சேர்த்து வழங்குவதாகவும் அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகையினை நான்கு அல்லது ஐந்து தவணைகளில் தருகிறோம் என்றும் உறுதியளித்தார். ஆனால் அப்போதிருந்த திமுகவின் தொமுச தொழிற்சங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபது முதல் கொரோனா நோய் தொற்று ஏற்பட்டு சுமார் எட்டு மாதங்கள் பேருந்துகளே இயக்கப்படவில்லை. எனினும் அம்மாவின் அரசு தொழிலாளர் நலன் கருதி அனைவருக்கும் முழு சம்பளம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தீபாவளிக்கு பத்து சதவீத போனஸும் வழங்கி தொழிலாளர்களின் நலனை பாதுகாத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக அறிவித்த தேர்தல் வாக்குறுதி எண் நூற்று ஐம்பத்தி இரண்டின் படி பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் ஆட்சிக்கு வந்த நூறு நாட்களில் அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்கப்படும் என்றும் மேடைதோறும் பேசி பின்புற வாசல் வழியே ஆட்சியை பிடித்த விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்று பாதி ஆயுளை தாண்டிவிட்ட நிலையில் எப்போதும் போல முந்தைய அரசின் மீது வீண் பழி போட்டு தப்பிக்காமல் தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி பொதுமக்கள் பண்டிகை காலங்களில் எந்தவிதமான சிரமமும் இன்றி தங்களது சொந்த ஊருக்கு சென்று வர உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு இந்த விடியா திமுக அரசை எதிர்க்கட்சி தலைவர் edappadi k palaniswami வலியுறுத்தியுள்ளார்.